மக்களே, நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க, Pothigai Express வெள்ளிக்கிழமை எவ்வளோ ரஷ்ஷாக கிளம்புது அப்படின்றத ஒரு வீடியோ எடுத்து காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து நேற்று வெள்ளிக்கிழமை Pothigai Express கிளம்பும்போது உள்ள வீடியோ தான் மக்களே. ஸோ கிளம்பும்போது வண்டி பாருங்கள், தாம்பரம் வந்துச்சு. தாம்பரத்தில் வந்துட்டு கிளம்பும்போது அதனுடைய கூட்டத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள், என்ன மாதிரியான ஒரு கூட்டம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் கோச் மக்களே. லேடிஸ் கோச்சே நிரம்பி வழியுது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்க ரெண்டு Unreserved தொடர்ச்சியாக வரும். ரெண்டு அன்ரிசர்வ்ட்லேயுமே பாருங்கள் எப்படி தொங்கிட்டு இருக்காங்கன்னு. ஸோ இவ்வளோ ஒரு ஆக்சுவலாக ரயில்வேயில் வந்து சேஃப்டி மெஷர்ஸ் வந்து நிறைய நமக்கு கொடுக்குறாங்க. பட் ஆனால் பேசஞ்சர்ஸ் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. அங்கே பாருங்களேன், இப்படி தொங்கிட்டு போய் அப்படி போய் ஊருக்கு போகணுன்றது கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சிலம்பு நின்றுட்டு தான் இருக்கார். சிலம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலம்புலையும் Unreserved கூட்டம் இருக்குது. பட் ஆனால் இந்த லெவலுக்கு இல்லை. நீங்கள் வந்து திருச்சி போகிறவங்களாம் கூட அப்படியே ஷிஃப்ட் ஆகி சிலம்பில் கூட போகலாம் மக்களே. ஸோ ஏன் இப்படி பண்ணுறாங்க, என்ன ரீசன், எதனாலன்னு தெரியல. பட் பயணிகளை வந்து எப்பயுமே ஒரு சேஃப்டினஸை ஃபாலோ பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. ரயில்வேலையும் அதுக்கான ப்ரிகாஷன்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணி போகிறது நல்லது மக்களே. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மக்களே.